Hi friends, welcome to social team Padhu channel. அரையாண்டு பரீட்சை விடுமுறை பசங்களுக்கு விட்டாச்சு இல்லையா? நிறைய பேர் வந்து பசங்களை வீட்டில் வச்சுருப்பீங்க, என்ன செய்யறது லீவில் அப்படின்னு சொல்லிட்டு. செலவே இல்லாத ஒரு இடத்த பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம எல்லாரும் சின்ன வயசில் என்ஜாய் பண்ண அந்த பிளேஸுக்கு தான் இப்போ உங்களை நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டில் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ரெண்டு பக்கமும் பேனர் இருக்கும். அது என்ன பேனர் அப்படின்றத வேணும்னா திரும்பவும் வீடியோ முதல்லேருந்து பாருங்கள். ஆனால் வீடியோவோட எண்டில் கண்டிப்பாக சொல்கிறேன். வள்ளுவர் கோட்டம் தான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டம். நம்ம சின்ன பிள்ளையில் டூர் போயிருப்போம், நம்ம ஸ்கூலில் கூட்டிகிட்டு போயிருந்திருப்பாங்க. அப்போ இருந்த வள்ளுவர் கோட்டமாக இது அப்படின்னா இல்லைங்க, புதுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப மாற்றம் நிறைய இருக்குங்க. அப்போ இருந்த வள்ளுவர் கோட்டத்துக்கும் இப்போ இருக்கிற வள்ளுவர் கோட்டத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது தெரியுங்களா? சுத்தம்னா அவ்வளோ சுத்தமாக இருக்குங்க. இப்போது க்ளீனாக இருக்குங்க. பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. பிரம்மாண்டமாக இருக்குது அந்த முகப்பு வளைவு. அதை தாண்டி நம்ம உள்ளே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து பார்த்தாலே திருவாரூர் தேர் மாதிரி அவ்வளோ பெரிய தேரோட ஒசரம் நமக்கு தெரியுது. அப்படியே பாருங்கள், கண்ணு ஃபுல்லாக விரிஞ்சு இருக்குது. முன்னாடி அந்த ஃபவுண்டைன்ஸ், அதில் வந்து செடி கொடிகள்லாம் இருக்குது. அந்த அந்த நடுவில் இதில் வந்து நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேசர் ஷோஸ்லாம் லைட் வச்சு நடத்துவாங்களாம். முன்னாடியே நம்ம நுழையும் போதே பச்சை பசேல்னு இருக்குது. இதெல்லாம் பார்த்தா நம்ம என்னமோ பெரிய வந்து ராஜஸ்தான் அரண்மனையிலையும் பெரிய பெரிய இந்த நவாப்லாம் கட்டின அரண்மனை அந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டத்தை எப்படி நாம் வந்து மிஸ் பண்ணோம், எப்படி நம்ம இத்தனை வருஷமாக அதை பார்க்காம விட்டோம் அப்படின்னு என்ன நானே நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா முப்பது வருஷம் ஆச்சு நான் வள்ளுவர் கோட்டத்துக்கு போய், இப்போ தான் போகிறேன். என்னை அறி அறியாமல் என் கண்ணில் தண்ணி வந்தது. என் தமிழ் வாழ்க அப்படின்ட்டு உள்ளே நுழைஞ்ச உடனே அறம் பொருள் இன்பம்னு மூணு வகையாக அந்த மூணு பால் இருக்குது இல்லைங்களா, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், அந்த மூணு பாலோட சிம்பிள் பண்ணுற மாதிரி அறம் பொருள் இன்பத்தை அழகாக கோல்டில் லெட்டரில் வச்சுருந்தாங்க. அன்னம்னு சைடில் ஒரு ரெஸ்டாரண்ட்டு, அது வந்து க்ளோஸில் இருந்தது. குறளடி அங்காடின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் வச்சுருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் வந்து திருக்குறளை பற்றிய புக்கு மட்டும்தான் இருக்குங்க. வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு புக்கு கிடைக்காது. திருவள்ளுவர் பார்க்கும்போது என் ஆசானே, என் தமிழை வாழ வைத்த என் தெய்வமேன்னு தமிழன் ஒவ்வொருத்தனும் வணங்குற ஒரு கடவுளாக அவர் அங்கே உட்காந்துட்டு இருந்தார். அவரை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு தமிழை வந்து தப்பாக உச்சரிக்கிறதுக்கு மன்னிச்சிருங்க, எல்லார் சார்பிலையும் மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆக வந்தோம். அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிமெண்ட் திண்ணை போட்டு வச்சுருக்காங்க. நம்ம உட்காந்துக்கலாம் ஃப்ரீயாக. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கலாம். சென்னையில் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரே இடம் வள்ளுவர் கோட்டம் தாங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட்டே கிடையாது. பசங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டோன்னா நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயத்தையும் இங்கே சொல்லலாம். விளையாடுறதுக்கு அவ்வளோ இடம் ஸ்பேஷியஸாக இருக்குது. அதை தாண்டி வா வாஷ்ரூம்லேருந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், நல்ல தெளிவாக தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கு. தண்ணியிலேருந்து எல்லாமே அங்கே இருக்குங்க. அதை தாண்டி விஸ்தாரமான இடம், அவ்வளோ பெரிய இடம். அது இல்லாமல் இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் இதை வந்து திறந்து வச்சிருக்கிறதா வள்ளுவர் கோட்டம் தமிழக அரசுன்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் ஒரு இது போட்டிருந்தது. அதையும் அப்படியே பார்த்துக்கிட்டோம். ஆக்சுவலாக வந்து உள்ள ஆயிரத்து முந்நூற்றி முப்பது குறளையும் இது பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அரங்கம் மூடி இருந்தது. இதுக்கு பேர் வந்து யாழ் வளைவுன்னு சொல்லுவாங்க. யாழ் மாதிரி ஷேப்பில் ரெண்டு பக்கமும் இருக்கும். அது பக்கம் போனால் ரெண்டாக பிரியும் அந்த படி, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுன்னு சொல்லிட்டு நடுவில் தான் அந்த திருக்குறள் அரங்கம். நம்ம அதை கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம மேலே ஏறணும். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர் பார்க்க போகிறோம். கல்லாலேயே ஆன தேருங்க. நம்மளுடைய சிற்பக்கலை எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். மொபைல்லையே பசங்க இருக்காங்க இல்லையா, அதை தாண்டி இந்த சிற்பக்கலை எந்த அளவுக்கு அந்த அந்த காலத்தில் கட்டியிருக்காங்கன்ட்டு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மண்டபம், மணிமண்டபம், எல்லாரும் அங்கே உட்காந்துட்ருக்காங்க. அவங்க பாட்டுன்னு பசங்களை கூப்பிட்டுட்டு வந்து இவ்வளோ பெரிய இடங்க, எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். இங்கே ஆரம்பித்து அந்த எண்டு வரைக்கும் இடம்தான். அப்படியே என்ன சொல்கிறது, கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. வெய்ய காலமாக இருந்தால் அந்த மணிமண்டபத்தில் நம்ம உட்காந்துக்கலாம். இந்த மாதிரியான குளிர்காலம் ஓரளவுக்கு நல்ல வெயில் வெயில் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த நேரத்தில் இப்போ நம்ம இங்கே வந்து பசங்களை கூப்பிட்டு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய திருவள்ளுவர் ஓவியம். இது கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருவள்ளுவர்னால் யார் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுக்கணும். ஆயிரத்து முந்நூற்றி முப்பது குறளையும் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டாம். ஆனால் முக்கியமான குறட்கள் குறள் எல்லாத்தையுமே சொல்லலாம். எங்கள் ஹிருதய வினா சொல்லுவா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளை சொல்லி கொடுத்துருக்கேன். அவள் வந்து நம்ம நம்ம ஷார்ட்ஸே போட்டிருக்கோம். ஸோ குழந்தைகளுக்கு திருக்குறளை சொல்லி கொடுங்க. பஸ்லெல்லாம் போகும்போது கூட எல்லா பஸ்லேயும் திருக்குறள் இருக்கும், அதையும் வாசிக்க சொல்லுங்கள். இந்த ஓவியத்தில் ஐயன் கையில் இருந்த அந்த ஓலைச்சுவடியில் என்ன குறள் இருந்து தெரியுமா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இந்த காலத்துக்கு ஏற்ற சூட்டபிளான ஒரு பொருத்தமான ஒரு குறளை தான் அங்கே வந்து ஐயன் கையில் இருந்தாங்க. ஆயிரத்து முந்நூற்றி முப்பது குறளில் இந்த குறளை ஏன் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் யார் என்ன சொன்னாலும் நம்பக்கூடாது, நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுக்காக தான் அந்த குறளை வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படியே போனேங்க உள்ள. ஆஹா, வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வளர்க தமிழ், எம் தமிழ் வாழ்க. எங் எங்களுடைய எங் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமைங்க. எப்பேற்பட்டவனும் இங்கே உள்ளே வரும்போது தலை குனிஞ்சு தான் வரணும் தமிழன். ஏன்னா முன்னாடி உட்காந்துன்னு இருக்கிறது நம்மளுடைய கொள்ளு எள்ளு தாத்தாக்கு முன்னாடி வர்க்கம். எல்லாரும் செருப்பு அவுத்துட்டு தாங்க உள்ளே போனாங்க. கோவிலாவே தான் அதை பார்த்தாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் சிலையை தெய்வமாக தான் எல்லாரும் பார்த்தாங்க. செப்பலை போட்டுண்டே உள்ளே போகல, எல்லாரும் செப்பலை வெளியில் அவுத்துட்டு உள்ளே அப்படி படியேறி போகும்போதே அந்த பிரம்மாண்டமாக இருந்த அந்த திருவள்ளுவரை பார்த்து, ஐயா நீங்கள் தான் எங்கள் பாட்டனாரா முப்பாட்டனாரா, உங்கள் உங்கள் கையில் தாண்டவமாடின தமிழ் தான் நாங்கள் இப்போ பேசுகிறோமா அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. என்னென்னா அவங்க காலத்தில் நம்ம வாழ முடியல, ஆனால் இந்த வள்ளுவர் கோட்டம் கட்டி அந்த வள்ளுவர் கோட்டத்தில் போய் பார்க்குற அளவுக்கு அந்த காலத்துலேயாவது நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லைங்களா, அதுவே நமக்கு பெரிய விஷயந்தான். இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா மிக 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 உயரமான தேருன்னு சொல்லுவாங்க. அந்த தேர் அதுவும் கல் தேர். இந்த கல் தேர் இந்த அளவுக்கு ஹைட்டான தேர் உலகத்தில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலப்பா. என்னால் பிரமிச்சு போயிருக்கேன், என்ன பேசுறது என்ன பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எங்கே திரும்பினாலும் பச்சை பசேல்னு இருக்குது, சுத்தம், அவ்வளோ சுத்தமாக இருக்குது, தொடச்சி விட்டுருக்காங்க, க்ளீனாக இருக்குது. மண் கல் தும்பு தூசு ஒன்றும் கிடையாது, ஒரு பேப்பர் பிட்டு பார்க்க முடியல. அப் நைட்டில் பார்த்தீங்கன்னா லைட் ஷோ வைப்பாங்களாம், அப்படி இருக்குமா சரிங்களா. முதல்ல வந்து நம்ம கீழேந்து போய் பார்க்கணும் சக்கரத்தை, ஆனால் நம்ம வந்து மேலேருந்து பார்க்குறோம். தேரை மேலே ஏறிட்டோம், கீழே அதோட சக்கரம் பார்க்கணும் பாருங்க. போச்சு ஃப்ரெண்ட்ஸ், நியர்லி முப்பது வருஷம் கழிச்சு இங்கே வந்து உக்காந்துருக்குன்னா கேட்கலல்ல, வேற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃபீல். அப்போ இந்த அளவுக்குலாம் தெரியல, விவரம் தெரியாத வயசு. ஆக்சுவலாக வந்து மேலெல்லாம் அந்த அளவுக்கு விடுவாங்களான்றதே டவுட்டு தான். அப்போ எனக்கு மைண்டில் சுத்தமாக இல்லை. இந்த வள்ளுவர் கோட்டத்தோட டாப் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது, தேரோட மேலே இருக்க டாப். ஏன்னா எங்கள் விஜய் சித்தி இங்கே தான் இருந்தாங்க நுங்கம்பாக்கத்தில். லீவுனா இங்கே வந்துடுவோம். ஸோ மேக்ஸிமம் வள்ளுவர் கோட்டம் தான் எங்களுடைய என்டர்டைனிங் பிளேஸாக இருக்கும். ஈவினிங் இங்கே வந்துடுவோம், சித்தி ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க, அதை எடுத்துன்னு வந்து சாப்பிட்டுட்டு அப் சித்தி விஜய் சித்தி கண்டிப்பாக என் வீடியோ பார்ப்பீங்க. நான் நுங்கம்பாக்கம் வந்து வள்ளுவர் கோட்டம் வந்திருக்கேன், உங்களுக்கு வந்து தெரியுதா? ஏன்னா ஷீஸ் எயிட்டி ப்ளஸ் ஐஷு. வள்ளுவர் கோட்டம்னோடனே உங்களுக்கு நுங்கம்பாக்கம் ஞாபகம் வந்துடும் எல்லாமே. ஸோ வாங்க இன்னும் கீழே போயிட்டு தேரோட சக்கரம் பார்க்கலாம்.
ரொம்ப அழகாக அந்த தேரில் இருக்கக்கூடிய அந்த தொங்கும் இல்லைங்களா, அதெல்லாம் அது எனக்கு டக்குன்னு பேரே வரல. அவ்வளோ வெயிட்டுங்க, பிடிக்க முடியல. அப்படியே கீழே இறங்கி வந்து அப்படியே குட்டியாக ஃபோட்டோவில் எடுக்கிற மாதிரி கையை அப்படி வச்சேனா, அதான் ஐஷு சொன்னா, வாய்ப்பே இல்லை மம்மி, வாய்ப்பே இல்லை. நான் சொன்னேன், அப்போ ஆயிரத்து முந்நூற்றி ஒரு ஏழு சொற்கள் இருக்கக்கூடிய ஒரு குறளில் உலகத்தையே அடக்கிட்டாரு, நம்மளால் அவரை அடக்க முடியுமா? கையில், குட்டி கையில் வாய்ப்பே இல்லை இல்லையா? ஆமாங்க, ஏழே சீர் தான். சீர்னா நமக்கு தெரியும் இல்லைங்களா, சொற்கள். ஏழு சொற்களை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கருத்தை சொல்லியிருக்காருன்னா எப்பேற்பட்ட ஞானி, எப்பேற்பட்ட கடவுள் அவர். தமிழ் தொன்மையான மொழிகளில் தமிழ் ஒன்று, உலகத்தினுடைய மிக பழமையான மொழிகளில் தமிழ் ஒன்று. அந்த பழமையான தமிழ் மொழியில் இப்படிப்பட்ட ஒரு உலக பொதுமறையை தந்த நம்ம திருவள்ளுவரை வந்து எப்படிங்க புகழாமல் இருக்க முடியும்? எப்படி இருக்கார் பாருங்க அந்த சிற்பத்தோட. இது வந்து வியூ, நான் அங்கேருந்து பா காமிக்கிறேன் உங்களுக்கு வியூ எப்படி இருக்குது. அது என்ட்ரன்ஸு இங்கே மேலேருந்து சுத் அப்படியே வாழ்க தமிழ். இப்போ தான் நான் வந்து அந்த உள்ள அரங்கத்துக்குள்ளேயே போகிறேன். ஆனால் ச சரியான மூட் அவுட் ஆகிட்டேங்க. அது உள்ளே போகும்போதே எதை பார்க்கணுன்னு போனனோ அது இல்லை. பார்த்தீங்களா, பரமபத வாசல், சொர்க்க வாசல் மூடி இருக்குங்க, மூடி இருக்குது. வள்ளுவர் அரங்கம், ஐயன் வள்ளுவர் அரங்கம் மூடி இருக்குது. இது உள்ளே என்னென்னா குறள், ஒவ்வொரு குறளையும் எழுதியிருப்பாங்க, அதிகாரம் வயசு அதிகாரம், ஒவ்வொரு அதிகாரமும் எழுதி அது வந்து கோல்டன் பிளேட்டில் எழுதி வச்சுருப்பாங்க. பசங்களுக்கு அந்த அதிகாரத்தை நம்ம படிக்க விடலாம். ஃபுல்லாக அதிக அந்த அரங்கத்தை சுற்றி கதவு இருக்குது, எல்லா கதவும் மூடி தான் இருக்குது. ஒருவேளை அதுக்கு திறக்கிற டைமோ என்னன்னு தெரியல. இது வந்து fresh water, pure water, purified water. பாருங்கள், எல்லா கதவும். ஆஃபீஸ் போகிறவங்க, ஷிஃப்ட்டு முடித்து வந்தவங்க, ரிலாக்ஸ் பண்ணுறவங்க, பிரேக் லஞ்சு சாப்பிட வந்தவங்க எல்லோரும் அங்கே உட்காந்துட்டு தான் இருந்தாங்க. எல்லாருமே எல்லாருக்கும் ஒரு நிழல் தரும் இடமா தான் இந்த வள்ளுவர் கோட்டம் இருக்குது. இந்த மாதிரி லீவ் டயத்தில் பசங்களை இந்த மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போங்க. நம்ம என்ன கொண்டு போனாலும் அங்கே நம்ம சாப்பிடலாம். பிளாஸ்டிக்ஸ் அலௌடு இல்லை, யாரும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலை. ஆனால் நமக்காக ஒரு சுய இது ஒழுக்கம் வேணும். அது தடை செய்யப்பட்டது அப்படின்றதுனால அந்த பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்துருங்க. பசங்களுக்கு டப்பாவில் எதையாவது போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உட்கார வச்சுட்டு பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு பசங்களோட போங்க, சுற்றி விடுங்க, நீங்களும் பாருங்கள், மனசுக்கு எதமாக இருக்குங்க. இன்னொன்று கூட சொல்ல மறந்துட்டேங்க, லிஃப்ட் இருக்குது. அப்புறம் வந்து இவங்க இருக்காங்க இல்லையா, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கான பாதையே போட்டிருக்காங்க. அவங்க போகிறதுக்கு ஏறுறதுக்கு அவங்களுக்கு லிஃப்ட் இருக்குது. இது எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ வந்து புனரமைப்பு பண்ணாங்க இல்லையா, மறுசீரமைப்பு பண்ண பிறகு இவ்வளோ அழகாக வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம தேரோட சக்கரங்களை பார்க்க போகிறோம். எனக்கு இது மட்டும் நல்ல ஞாபகம் இருக்குது. அப்போ நான் வந்து இந்த சக்கரத்துக்கீழெல்லாம் விளையாடி இருக்கோம் நாங்கள். அப்போல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்கரத்தை சுற்றி வேலி போட்டு மின் க அது என்னது கம்பி கம்பி வலை போட்டு வச்சுருக்காங்க, இரும்பு கம்பி சங்கிலி. அதை தாண்டி நம்ம உள்ளே போக முடியாது. ஆனால் அப்போல்லாம் அந்த சக்கரத்தை தொட்டு விளையாடி இருக்கோம் நாங்கள். இது பாருங்கள், தேர் சக்கரம் எப்படி இருக்குது பாருங்கள். ஓ, இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்த இதில் கடவுள் வாழ்த்துன்னு ஆரம்பிக்குதுங்க முதல் அதிகாரம். அப்படியே சுற்றி வருதுங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது அதிகாரத்தினுடைய பெயர்களையும் நம்பர் போட்டு எழுதி வச்சுருக்காங்க தொடர்ந்து. இந்த பாருங்கள், first layer, second layer, third layer, முதல் பாது, ரெண்டாவது, மூணாவது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு ஜூம் பண்ணலான்னு தெரியல. ஐஷு கண்டிப்பாக ஐஷு கூட்டிகிட்டு தான் போயிருந்தேன் நான். ஐஷு சொன்னால் இது வரைக்கும் நான் வள்ளுவர் கோட்டமே வந்ததில்லை அப்படின்னு. வா, பிரமிச்சு போயிட்டா ஐஷு. ஐயோ இவ்வளோ அழகாக இருக்கே மம்மி, எப்படி விட்டோம். ஏன்னா டெய்லி அவங்க ஆஃபீஸ்க்கு அங்கே தான் போயிட்டு வராங்க. டெய்லி லேசர் ஷோ காமிப்பாங்க, லேசர் ஷோ லைட்டு. அது இவங்க வரும்போது அந்த மேலே இருக்கக்கூடிய இடத்துல அந்த தேரோட மேலே வந்து அந்த லைட்டு காமிக்குமா. ஒரு த ஒவ்வொரு தடவையும் உள்ளே போனால் உள்ளே போகணுன்னுவாங்க, வண்டி ஓட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி கூட நான் அதை பார்க்கணுன்னு தான் நினச்சேன். ஆனால் டைம் எடுக்கும், கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது மணிக்கு மேலே தான் வந்து பார்க்க முடியும்னாங்க. சரி வேண்டாம், இன்னொரு நாள் இதுக்காகவே நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து உடனே உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். மத் இப்போ நான் வந்த அடுத்த நிமிஷம் நான் நாலரை அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். உடனே எடிட் பண்ணி அந்த வீடியோவை நாங்கள் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். பாருங்கள் தேர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்படியே டுவர்ட்ஸ் நம்ம வந்தோம்னா அந்த ரெண்டு பக்கமும் சீட்டிங்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா நைட்டு வந்து லைட்டிங் போட்டு லேசர் வெளிச்சத்தில் லைட் ஷோ நடக்குமா. இவ்வளோ அழகாக இருக்குமா. உக்கா அப்படியே ஃபுல்லும் இருட்டாக இருக்கும். அந்த இடம் மட்டும் கலர் கலர் லைட் போட்டு லைட் ஷோ பண்ணுவாங்க. எல்லோரும் மொபைலில் வந்து வீடியோ எடுக்கிறாங்களாம். அப்படி தான் வந்து நிறைய யூடியூபர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா நைட்டில் கூட்டிகிட்டு போங்க பசங்களை. ஏழு எட்டு மணிக்கெல்லாம் அது லைட் ஷோ பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆறு மணிக்கு மேலே அந்த இருட்டு வந்த உடனே லைட் ஷோ ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தேர் வந்து பார்க்குற இடத்துல நைட்டில் வந்து வள்ளுவர் கோட்டமே லைட்டிங்கில் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சம்மர் வெக்கேஷனில், சாரி சம்மரில், இந்த வின்டர் ஹாலிடேஸில் பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல இடத்த நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம எங்கே வேணாலும் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது இடம். ஸோ இந்த வீடியோவோட முடிவில் இதோட அடுத்த பார்ட் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பராசக்தி மூவி வந்து சிவகார்த்திகேயன் நடித்து ஒரு மூவி வருதான், எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கியும் வர இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அந்த மூவியில் அவங்க யூஸ் பண்ண அந்த செட்டு, ஆர்ட் செட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ தான் அதுக்கு. மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஃப்ரீ தான் அந்த ஆர்ட் எக்ஸிபிஷனு. தத்ரூபமாக இருக்குங்க. எனக்கே அதை பார்க்கணும் போல் ஆசையாக இருந்தது. அப்படி என்ன இருக்குன்னு. ஏன்னா நான் ஒரு வீடியோவில், யூடியூப் வீடியோவில் தான் பார்த்துருந்தேன். சரி போய் பார்க்கலாம் உள்ளேன்னு ஒரு நிமிஷம் அப்படியே அசந்து போயிட்டேங்க. நைன்டீன் சிக்ஸ்டியில் என்ன பொருட்கள் எப்படியெல்லாம் இருந்ததோ அது அப்படியே தத்ரூபமாக ஆர்ட் டைரக்டர் அங்கே வச்சுருக்காரு எக்ஸிபிஷனில். ஸோ அந்த வீடியோவை நான் அடுத்த வீடியோவாக உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு அதுவும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இருபத்தெட்டாந்தேதி வரைக்கும் தான் ஃப்ரீ. மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து சாயந்தரம் வந்து அஞ்சு மணி வரைக்கும் அது ஓப்பனில் இருக்குது. அதாவது ஃப்ரீயாகவே போய் நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு டிக்கெட் போடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. ஸோ டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே நீங்கள் வந்து நாளைக்கு நாளன்னைக்கு கூட நீங்கள் பிளான் பண்ணி பசங்களை கூட்டிகிட்டு போங்க. இந்த வீடியோ பார்க்க மறக்காமல் அடுத்து வர வீடியோவை பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம். நம்ம தக்ஷன் சித்ரா போவோம் தெரியுங்களா, ஈசிஆரில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் வீடுகள்லாம் இருக்கும். ஆனால் தௌசண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தது அப்படிங்கிற காமிக்கிறது தான் இந்த எக்ஸிபிஷன் பராசக்தின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஜெயம் ரவி, அதர்வா, அப்புறம் யார் சிவகார்த்திகேயன் இவங்களாம் ஆக்ட் பண்ணுறாங்க. எனக்கு ஜெயம் ரவி அடையாளமே தெரியல. யார் ஐஷு இதுன்னு கேட்டேன். மம்மி ஜெயம் ரவி மம்மின்னார். எனக்கு தெரியல பாப்பான்னு. நான் அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கேன். ஸோ அந்த வீடியோவை நான் அடுத்து உங்களுக்கு போடுறேன். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்கு வந்து சோஷியல் டீம் பது சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். வியூஸும் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸும் வரத்துக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த லிங்க்கை வந்து அனுப்பி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்து வர வீடியோவில் பராசக்தி அந்த ஆர்ட் பண்ணதெல்லாம் பார்க்கலாம். Bye friends.